அம்மில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொறிச்சு வீட்டுக்கு மணக்கும் பாரு அந்த மாதிரி வாழைய மருமனுக்கு நடுத்துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொரிச்சு குடுக்கற எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற இதுலதான் உன் தம்பி மேல எவ்ளோ பாசமா இருக்குன்றத பாக்க போறேன் கொழும்பு வைக்கிறேன் கொஞ்சம் வந்துடுறேன்

நாக்க துடியா துடிக்குதே டேய் ஏன்டா போற கர்வாட் கலையுற மாதிரி அலையற போடா போடா